வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, சித்தர்கள் காட்டிய வாழ்க்கை நெறி மனித குலத்துக்கே பொதுவானது, என்றும் பொருத்தமானது, எல்லா நாடுகளுக்கும் பொருத்தமானது, எல்லா வகையான மக்களுக்கும் பொருத்தமானது. அத்தகைய பொதுமை நோக்கோடு வாழ்க்கை நெறியை மனித குலத்துக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். சுருக்கமாக மூன்று பொருளிலே வாழ்க்கை நெறியை முழுமையாக உணர்த்துகின்ற அவை மகிழ்போகம், ஈதல், இரவா. மகிழ்போகம், ஈதல், இரவாமை என்ற மூன்று தத்துவங்களிலேயே அவர்கள் உலக மக்கள் அனைவரையும் கவரத்தக்க தக்க வாழ்க்கை நெறியை வழங்கியுள்ளார்கள்.